ஹல்லேலூயா. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். யோபு 5:9. ஆம், அன்பும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்கின்ற வார்த்தை ஆராய்ந்து முடியாது. நம்ம இது எப்படி நடந்தது, எப்படி நடந்தது என்று புலப்பட முடியாத அளவுக்கு பெரிய காரியங்களை கர்த்தர் இந்த மாத முடிவுக்குள்ளே செய்ய போகிறாரா. அடுத்தது, எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்கிறார். அதிசயம்னாலே not common. அது காமனாக எல்லாருக்கும் எப்போதுமே நடக்கிற காரியம் அல்ல. அதிசயம் என்பது எப்போதுமே நடக்காதது, ஒரு முறை நடக்கின்றது. அதை எண்ணி முடியாத, அன்கவுண்டபிள், கவுண்ட்லெஸ்ஸாக அந்த அதிசயங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்ய போகின்றார். ஆம், அவர் செய்கிறார். அப்படி என்றால் அவர் செய்ய ஆரம்பித்து விட்டார். அதை கண்களுக்கு நம்மிடத்தில் கொண்டு வந்து நிறுத்தி இதை செய்கிற தேவன் அவர் என்பதை விளங்க செய்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. அதை விசுவாசிக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நாம் அறிக்கையிடுவோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில் செய்கிறார் என்று நாம் அப்படி அறிக்கையிடும்போது வெகு சீக்கிரத்தில் அந்த காரியங்களை நாம் காண, அனுபவிக்க, கர்த்தரை மகிமைப்படுத்த கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் என்னுடைய வாழ்க்கையில் செய்கிறார், என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் செய்கிறார், என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் செய்கிறார் என்று நாம் அறிக்கையிடும்போது கர்த்தருடைய மகிமையை நாம் வெளிப்படுத்துகின்ற பிள்ளைகளாய் மாறுவோம். ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.